ட்ரம்பினுடைய கருத்துக்கள் நகைச்சுவையானதா, விபரீதமானதா? குழம்பி தவிக்கும் சர்வதேசம். gaza பலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது, சீனா கருத்து. வழிக்கு வரும் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர தொடக்கம். கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக மாற்றுவேன். பனாமா மீது படையெடுத்து சென்று பனாமா கால்வாயை கைப்பற்றுவேன். கிரீன்லாந்தை விலைக்கு வாங்குவேன் அல்லது ராணுவத்தை அனுப்பி கைப்பற்றுவேன். பலஸ்தீனர்களை விரட்டிவிட்டு gaza வை கையகப்படுத்துவேன். இப்படி டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்ற உரைகள், அறைகூவல்கள் ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி இந்த உலகை இட்டுச் சென்று கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். டொனால்ட் ட்ரம்பின் இதுபோன்ற பேச்சுக்களை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? வெறும் நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விட வேண்டுமா அல்லது கொஞ்சம் தீவிரமாக பார்க்க வேண்டுமா என்ற பலதரப்பட்ட கேள்விகள் சர்வதேச சமூகங்கள் மத்தியில் இருக்கின்றன. ஏனெனில் டொனால்ட் ட்ரம்ப் செய்வது அமெரிக்காவை மாத்திரமின்றி உலக நாடுகள் பலவற்றையும் பாதிப்பிற்கு உள்ளாக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாக காணப்படுகின்றது. அதன்படி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கின்ற நடவடிக்கைகளை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பல விமர்சனமான கருத்துக்கள் இருந்து வருகின்றன. இதற்கிடையில் ட்ரம்பின் gaza திட்டங்களுக்கு அரபு நாடுகளின் எதிர்ப்பை hamas மற்றும் பலஸ்தீன் அதிகார சபை பாராட்டியுள்ளது. gaza விலிருந்து பலஸ்தீனர்களை கட்டாயமாக வெளியேற்றுவதை நிராகரித்து அரபு மறுகட்டமைப்பு திட்டத்தை பற்றி பேசிய ஜோர்டான் மற்றும் எகிப்து ஏற்றுக்கொண்ட நிலைப்பாட்டை hamas பாராட்டுவதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து hamas தெரிவித்திருப்பதாவது, எங்கள் மக்களை இடம்பெறச் செய்கின்ற அவர்களின் தேசிய உரிமைகளை பறிக்கும் திட்டங்களை நிராகரித்த எங்கள் அரபு சகோதரர்கள் மற்றும் உலகின் அனைத்து நாடுகளின் நிலைப்பாடுகளை நாங்கள் பாராட்டுகின்றோம் என்று hamas அறிக்கையில் கூறுகின்றது. மேலும் எங்கள் மக்கள் தங்கள் நிலம் மற்றும் தாய்நாட்டிற்கு உறுதியுடன் இருப்பார்கள் என்றும் சுதந்திரத்திற்கான அவர்களின் நியாயமான உரிமைகளிலிருந்து திசை திருப்புகின்ற எந்த ஒரு தீர்வுகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் பலஸ்தீனிய ஆணையத்தால் நடத்தப்படுகின்ற பலஸ்தீன் வெளியுறவு அமைச்சகம் வாஷிங்டனில் ஜோர்டானிய மன்னரின் கருத்துக்களையும் எகிப்து, சவுதி அரேபியா மற்றும் பிற நாடுகளின் எதிர்வினைகளையும் தைரியமான மற்றும் சகோதரத்துவம் வாய்ந்தவை என்று கூறுகின்றது. இது மாத்திரமன்றி பலஸ்தீன அரபு மற்றும் சர்வதேச ஒருமித்த கருத்தை நடைமுறைப்படுத்தி சர்வதேச மற்றும் கூட்டாளர் நிறுவனங்களின் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் ஒரு உறுதியான திட்டம் gaza விற்கு தேவை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் gaza பலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது என்று சீனா கூறுகின்றது. gaza வில் வசிக்கும் மக்களை வேறு இடங்களுக்கு மாற்றுகின்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் குறித்து கேட்டபோது பலஸ்தீனியர்களை கட்டாயமாக இடம்பெயரச் செய்வதற்கு சீனா தனது எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தியது. gaza பலஸ்தீனியர்களுக்கு சொந்தமானது என்றும் பலஸ்தீன் பிரதேசத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும் என்றும் சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவா யுவாங் கூறுகின்றார். gaza மக்களின் கட்டாய இடம்பெயர்வை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்றும் சீனா கூறுகின்றது. ஏற்கனவே அமெரிக்காவுடன் பல விடயங்களில் முரண்பட்டுக் கொண்டிருக்கும் சீனா தற்போது gaza தொடர்பான விடயத்தினை அதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்துவதாக சர்வதேச அளவில் விமர்சனமான கருத்துக்கள் எழுந்து வருகின்றன. அடுத்து gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவது தொடர்பாக எகிப்திய அதிகாரிகளை சந்திக்க hamas மூத்த தலைவர் ஹலீல் அல் ஹயா தற்போது எகிப்தின் தலைநகரான கெய்ரோவில் இருப்பதாக hamas குழு ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. சனிக்கிழமை நடைபெறவிருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலையை அடுத்து மறு அறிவிப்பு வரும் வரை தாமதப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக hamas கூறுகின்றது. இதற்கிடையில் சனிக்கிழமை நண்பகலுக்குள் hamas அடுத்த பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் gaza வில் தீவிரமான சண்டையை மீண்டும் தொடங்குவோம் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகின்றார். இந்த அறிவிப்பு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
மறுபுறம் போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் தெற்கு gaza வில் நடந்த கொடிய ட்ரோன் தாக்குதலுக்கு நியாயம் கூறும் விதமாக gaza வில் நடந்த ஆயுத கடத்தலை எதிர்த்ததாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. அதன்படி போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் தெற்கு gaza வின் ரஃபா நகரின் கிழக்கே உள்ள ஆஷோவா நகராட்சியில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் ஒரு பலஸ்தீனர் கொல்லப்பட்டதோடு மற்றொருவர் படுகாயமடைந்தார் என்று கூறப்படுகின்றது. தற்போது இஸ்ரேலிய ராணுவம் இந்த கொடிய தாக்குதலை நடத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளது. இது எல்லை தாண்டிய ஆயுத கடத்தலை முறியடிப்பதுடன் தொடர்புடையது என்றும் கூறியுள்ளது. இஸ்ரேலிய பிரதேசத்திலிருந்து தெற்கு gaza விற்குள் ட்ரோன் கடத்தப்படுவது கண்டறியப்பட்டதை அடுத்து அதன் ஆளில்லா விமானம் இரண்டு சந்தேக நபர்கள் மற்றும் ஒரு ட்ரோன் மீது குண்டை வீசியதாக israel ராணுவம் ஒரு குறுகிய அறிக்கையில் கூறுகின்றது. இந்த இடத்தில் ட்ரோன்களை பயன்படுத்தி gaza விற்குள் ஆயுதங்களை கடத்த பல முயற்சிகள் சமீபத்தில் காணப்பட்டதாகவும் அதனை முறியடிப்பதற்காகவே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் மேலும் gaza வில் எந்தவொரு பயங்கரவாத நடவடிக்கைகளும் அனுமதிக்காது என்றும் israel ராணுவம் பகிரங்கமாக கூறுகின்றது. அடுத்து gaza வில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்தது ஒரு பலஸ்தீன் கொல்லப்பட்டதாகவும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் gaza சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. gaza மருத்துவமனைகள் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட இரண்டு உடல்களை பெற்றுள்ளதாகவே அமைச்சகம் கூறுகின்றது. மறுமுனையில் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாக உறுப்பினர் ஒருவர் ரஷ்யாவிற்கு சென்றதை தொடர்ந்து அமெரிக்க கைதி ஒருவர் ரஷ்யாவால் விடுவிக்கப்பட்டுள்ளார். ரஷ்யாவில் திடீரென்று இந்த கைதி விடுதலையானது அமெரிக்காவுடன் ரஷ்யா ஒரு இணக்கப்பாட்டிற்கு செல்வதை குறிப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, அமெரிக்காவைச் சேர்ந்த மார்க் ஃபோகல் என்பவர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ரஷ்ய சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஃபோகல் அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்தார். ஆனால் டிசம்பர் மாதம் ரஷ்யாவின் உச்ச நீதிமன்றம் பரிசீலிக்க மறுத்துவிட்டது. இந்நிலையிலேயே டிரம்பின் அமைச்சரவையில் உள்ள அதிகாரியான கருவூல செயலாளர் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்வதாக அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.